வணக்கம். இன்றைய செய்திகள். ககன்தீப் சிங் பேடி, ராதாகிருஷ்ணன் என மூத்த IAS அதிகாரிகளை சொந்த கட்சிக்கு வேலை வாங்கி வருகின்றனர். அவர்களை கட்சி வேலைக்கு பயன்படுத்தி வருவது ஆச்சரியமளிக்கிறது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அத்துடன் தமிழக பள்ளி மாணவர்களின் கல்வித்திறன் பின்னோக்கி செல்வதாக ஆய்வறிக்கை வந்துள்ளது. தமிழகத்தில் வடமாநிலங்களை சேர்ந்தவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து ஆட்சியை பிடிக்கலாம் என கருதுகின்றனர். ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பின் முதியோரின் வீடுகளுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கும் திட்டத்தை ஏன் செயல்படுத்த வேண்டும்? வரும் தேர்தலில் திமுக கூட்டணி 200 தொகுதிகளில் தோற்கும். தோல்வி பயத்தில்தான் திட்டங்களை அறிவித்து வருகின்றனர் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தமிழகத்தில் 8 வழிச்சாலை திட்டத்தை தடுத்த திமுக தற்போது அந்த சாலை வேண்டும் என கேட்கிறது என்று தொழில் முனைவோர் மத்தியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். 8 வழிச்சாலை திட்டம் பற்றி அனைவருக்கும் தெரியும். சாலைக்கு நிலம் எடுப்பது சாதாரண விஷயமல்ல. நாட்டிலேயே இரண்டாவது பசுமை வழிச்சாலையாக 10,000 கோடி ரூபாய் மதிப்பில் அந்த திட்டத்தை கொண்டு வர முயன்றோம். ஆனால் அதை செயல்படுத்த முடியவில்லை. சாலைக்காக நிலம் கையகப்படுத்த விவசாயிகளுக்கு அதிக இழப்பீட்டுத் தொகையை கொடுப்பதாக அறிவித்தோம். 94% விவசாயிகள் அதை ஏற்றுக்கொண்டனர். காஞ்சிபுரத்தில் 20 லட்சம் ரூபாய் நிலத்திற்கு 1 கோடி ரூபாய் வரை கொடுப்பதாக அறிவித்தோம். தென்னை மரத்திற்கு 30,000 ரூபாய் வரை இழப்பீட்டுத் தொகை அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதை நிறைவேற்றும் நேரத்தில் பல பிரச்சனைகள் வந்தன. பல்வேறு தரப்புகளில் இருந்து எதிர்ப்புகள் வந்ததால் அந்த திட்டம் கைவிடப்பட்டது. பலன் பெறும் சாலைக்காக நிலத்தை கையகப்படுத்துவதற்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்ட திமுக இப்போது அந்த சாலை வேண்டும் என கேட்கிறது. பெரும் தொழில்கள் அதிகமானால்தான் சிறு குறு நிறுவனங்கள் பலன் பெறும். அதனால் பெரு நிறுவனங்களை கொண்டு வர பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தோம். தற்போது தொழில் பெரிய சரிவில் இருப்பதாக தெரிவிக்கிறீர்கள். இன்னும் 8 மாதங்கள் மட்டும் பொறுங்கள், உங்களுக்கு தேவையான அனைத்தும் செய்து கொடுக்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். விஜயகாந்தின் கனவு திட்டத்தை தாயுமானவர் திட்டம் பெயரில் திமுக அரசு தற்போது செயல்படுத்தியுள்ளது. இது தேமுதிகவுக்கு கிடைத்த வெற்றி. அதற்காக முதலமைச்சருக்கு நன்றி என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் முதல் தேர்தல் அறிக்கையிலேயே வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என அறிவித்தார். அவரது கனவு திட்டத்தை தாயுமானவர் திட்டம் என்ற பெயரில் திமுக அரசு செயல்படுத்தியுள்ளது என்றும், நடிகர் விஜயகாந்தை மானசீக குரு என அறிவித்து ஏற்றுக்கொண்டால் விஜயகாந்த் படத்தை அவர் பயன்படுத்திக் கொள்ளலாம், மற்ற கட்சியினர் பயன்படுத்தக்கூடாது. ஆட்சியில் பங்கு கூட்டணி ஆட்சி முறையை தேமுதிக வரவேற்கிறது. இதனால் யார் தவறு செய்தாலும் சுட்டிக்காட்டி குறைகளை சரி செய்து மக்களுக்கு நல்லாட்சி தர முடியும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் குறைந்ததால் 208 அரசு பள்ளிகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன என்று பள்ளிக்கல்வித்துறை விளக்கம் அளித்துள்ளது.
பிரியாணி சமைக்க உகந்த சீரக சம்பா அரிசி கிலோவிற்கு ஒரே மாதத்தில் 80 ரூபாய் உயர்ந்து 210 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தேனி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கடந்த சில மாதங்களாக சீரக சம்பா அரிசி விலை உயர்ந்து வருகிறது. ஒரு மாதத்திற்கு முன் சில்லறை விலையில் கிலோ 120 ரூபாய் முதல் 140 ரூபாய் வரை விற்பனையானது. தற்போது கிலோ 210 ரூபாய் வரை விற்பனையாகிறது. இதனால் வீடுகளில் சீரக சம்பா பிரியாணி செய்ய விரும்புவோர் சாதாரண அரிசியை பயன்படுத்தும் நிலை உள்ளது. விலை உயர்வால் சீரக சம்பா பிரியாணி கடை உரிமையாளர்களும் என்ன செய்வதென்று தெரியாமல் தவிப்பதாக கூறப்படுகிறது. தமிழக பாஜக பொதுச் செயலாளர் AP Muruganandam அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் வைரமுத்து விருது வழங்கும் விழா ஒன்றில் பேசும்போது திகைத்தனை போலும் செய்கை என்ற வரிகளை மேற்கோள் காட்டி ராமருக்கு புத்தி சுவாதீனம் இல்லை என்று பேசியிருந்தார். அறிவு இருக்கும் எந்த தமிழ் அறிஞரும் திகைத்தல் என்ற சொல்லுக்கு வைரமுத்து சொன்ன அர்த்தத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார். வேண்டுமென்றே திட்டமிட்டு ஹிந்து கடவுளை தவறாக பேசுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார் வைரமுத்து. ஏற்கனவே ஆண்டாள் குறித்து வைரமுத்து பேசியதை மக்கள் மறக்கவில்லை. கண்டனங்கள் அதிகமாகியதும் மன்னிப்பு கேட்டார். இப்போது ராமரை மோசமாக விமர்சித்திருக்கிறார். இது ஆணவத்தின் உச்சம். சினிமா பாடல் வாய்ப்பு கிடைக்காமல் வீட்டில் இருக்கும் வைரமுத்து தன்னை பற்றி ஏதாவது பேச மாட்டார்களா என ஏங்கி தவித்து ஹிந்து தெய்வங்களை குறைத்து பேசியுள்ளார். இந்த பேச்சுக்காக மக்கள் முன்னிலையில் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று AP Muruganandam கூறியுள்ளார். போதைப் பொருள் கடத்தல் கும்பல் இரவு நேரத்தில் தங்கும் இடங்கள், விடுதிகள், கல்லூரிகளை குறிவைத்து போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபடுகின்றன என்று EBCID என்னும் அமலாக்க பணியகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருள் தடுப்பு பிரிவான அமலாக்க பணியகத்தின் இயக்குநர் கூடுதல் DGP Amalraj வெளியிட்டுள்ள அறிக்கையில், போதைப் பொருள் புழக்கம் வணிக ரீதியாக மிகப்பெரிய நெட்வொர்க் வாயிலாக செயல்பட்டு வருகிறது. இதை கட்டுப்படுத்த மாநில மற்றும் மாவட்ட அளவில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் தலைமை செயலர், மாவட்ட ஆட்சியர், காவல்துறை, கல்வி, சுகாதாரம், உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து ஒழுங்குமுறைத்துறை அதிகாரிகள் இடம்பெற்றுள்ளனர். NCB எனும் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு, DRI எனும் வருவாய் புலனாய்வு பிரிவு, சுங்கத்துறை, கடலோர பாதுகாப்பு படை, கடற்படையினருடன் இணைந்து போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. வாட்ஸ்அப், Facebook போன்ற சமூக வலைதளங்கள் தற்போது போதைப் பொருள் விற்பனைக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. போதைப் பொருள் கடத்தல் கும்பல் இரவு நேர தங்கும் இடங்கள், விடுதிகள், கல்லூரிகளை குறிவைத்து போதைப் பொருட்களை விற்பனை செய்து வருகின்றன. இவற்றை பொதுமக்களின் பங்களிப்புடன் முறியடித்து வருகிறோம் என்று கூறியுள்ளார். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை முறைகேட்டில் ஈடுபட்ட தனியார் மருத்துவமனைகளில் சிறுநீரக மாற்று சிகிச்சைக்கு மட்டும் தடை விதித்தது போதுமானதா என மருத்துவ அலுவலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். திருச்சி சித்தார் மருத்துவமனை, பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை போன்றவற்றில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையை முறைகேடாக நடத்தியது தெரியவந்தது. அதனால் அந்த மருத்துவமனைகளுக்கு வழங்கப்பட்ட சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கான உரிமத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என சமீபத்தில் தமிழக அரசு அறிவித்தது.
அதே நேரத்தில் முறைகேட்டுக்கு உடந்தையாக இருந்த மருத்துவமனை நிர்வாகிகள், இடைத்தரகர்கள், மாவட்ட சுகாதார அதிகாரிகள் உள்ளிட்டோர் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது மருத்துவ அலுவலர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றும் கூறியுள்ளனர். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களால் வருவாய்த்துறையில் பணி நெருக்கடியில் திண்டாடுவதாக அலுவலர்கள் சங்க மாநில நிர்வாகிகள் விருதுநகரில் வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரனிடம் முறையிட்டுள்ளனர். தமிழகத்தில் MBBS, BDS முதல் சுற்று கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கான அவகாசம் மூன்றாவது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி நீட்டிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ படிப்பு கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கான அவகாசம் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் வரும் 16ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. 17ஆம் தேதி இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இறுதி பட்டியல் 18ஆம் தேதி வெளியிடப்படும் என்றும், கல்லூரிகளில் இடங்கள் ஒதுக்கீடு பெற்றதற்கான ஆணையை 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை பகல் 12 மணி வரை மாணவர்கள் பதிவிறக்கம் செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கிக் கடன் மோசடி தொடர்பாக சென்னையில் உள்ள லீ ராயல் மெரிடியன் ஹோட்டல் அதிபர் பெரியசாமியின் வீடு, அலுவலகம் மற்றும் தென்காசி, திருச்சியில் உள்ள தனியார் சர்க்கரை ஆலை அதிபர்களின் அலுவலகங்கள் உட்பட 6 இடங்களில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். கல்வி நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் ஹோட்டல்களை நடத்தி வரும் பிஜிபி குழுமத்தின் தலைவர் பழனி ஜி பெரியசாமி, இவரது வீடு மற்றும் அலுவலகம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இலங்கை தூதரகம் அருகே உள்ளது. பெரியசாமியும் அமெரிக்க வாழ் இந்தியர்கள் சிலரும் சென்னை கிண்டியில் 240 அறைகள் உடைய லீ ராயல் மெரிடியன் என்ற 5 நட்சத்திர ஹோட்டலை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நுங்கம்பாக்கத்தில் உள்ள பெரியசாமியின் வீடு மற்றும் அலுவலகத்தில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அதேபோல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பத்மாதேவி சுகர்ஸ் லிமிடெட் என்ற சர்க்கரை ஆலை அதிபர்களுக்கு சொந்தமான திருச்சி மற்றும் தென்காசியில் உள்ள இடங்களிலும் சிபிஐ அதிகாரிகள் சோதனை செய்தனர். பத்மாதேவி சுகர்ஸ் லிமிடெட் சர்க்கரை ஆலை நிறுவனம் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் 120.84 கோடி ரூபாய் கடன் வாங்கியுள்ளது. அதற்கு அடமானமாக வைத்த இயந்திரங்கள் மற்றும் சொத்துக்களை திருட்டுத்தனமாக விற்று மோசடி செய்துள்ளது. இது தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை துவக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. விசாரணையில் பத்மாவதி சுகர்ஸ் லிமிடெட் சம்பந்தமே இல்லாத நிறுவனங்களுக்கு வங்கியில் கடனாக வாங்கிய பணத்தை அனுப்பியுள்ளது தெரியவந்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.